ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி வீடியோ என்னன்னா மரிச்சினி கிழங்கு சிப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி வீடியோவாக பார்க்க போகிறீங்க. முதல்ல இது பண்ணக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்துக்குவாங்க. நான் வச்சுருக்கிறது ஃபார்ம்லேண்ட் எடுத்த கிழங்கு தான். அதில் நல்ல சைஸ் பார்த்து எடுத்து வச்சுருக்கேன். இதே மாதிரி ரவுண்டான கிழங்குனா தான் ரவுண்டாக சிப்ஸு வரும். அதனால தான் இந்த கிழங்கை சூஸ் பண்ணியிருக்கேன். ரவுண்டாக நீளமாக இருந்த கிழங்குனாலும் ஓகே, கொஞ்சம் ரொம்ப குண்டாக இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். ரொம்ப குண்டாக இருந்தால் ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த கிழங்கு தான் நீங்கள் எடுக்கணும். அதுக்கு பிறகு மேலே எப்படி கட் பண்ணிவிட்டு அப்புறம் கோடு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதோட தொலியை எடுத்துருங்க. நாங்கள் இந்த கிழங்கு சின்ன வயசுலேருந்தே மரிச்சினி கிழங்கு அப்படின்னு சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கோம். வெளியூரில் இதை மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு விஷயம், நான் இப்போ எடுத்துருக்க கிழங்கு வந்து ஒயிட்டு கிழங்கு. இதில் மரவள்ளி கிழங்குல நிறைய இனம் உண்டு. ஒயிட்டும் உண்டு, எல்லோ கலரில் உள்ளதும் உண்டு, அப்படி நிறைய இனங்கள் உண்டு. அதில் நான் எடுத்திருக்கிறது ஒயிட்டு. எல்லோ கிழங்கை விட ஒயிட் கிழங்கு வந்து அவிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும், ஃப்ரை பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும். எல்லோ கிழங்கும் பார்க்குறதுக்கு எல்லோவாக தெரியாது, நல்லா ஒயிட்டாக இருக்காது, ஆனால் லைட்டாக கலர் மங்கின மாதிரி இருக்கும். அது குக் பண்ணும்போது தான் எல்லோ கலர்லாம் மாறும். அதுதான் எல்லோ கிழங்கு. ஒயிட் கிழங்குன்னா குக் பண்ணதுக்கு அப்புறமும் அது ஒயிட்டாக தான் இருக்கும். ரொம்ப பியூர் ஒயிட்டு கிடையாது, ஆனால் ஒயிட்டாக தான் இருக்கும். அப்படி தான் அதை கண்டுபிடிக்கணும். அப்புறம் கிழங்கு அப்படியே வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. பார்த்தாலே தெரியுது இது நல்ல ஒயிட்டாக இருக்குது. இதுதான் ஒயிட்டு கிழங்கு. இந்த கிழங்கை இனி எடுத்து ஸ்லைஸ் பண்ண வேண்டியது. ஸ்லைஸ் பண்ணதுக்கு முக்கியமான பொருளே இதுதான். ஸ்லைஸ் பண்ண வேண்டிய இது இருந்தால் மட்டும்தான் கரெக்டாக இதே மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண முடியும். அல்லாமல் கத்தியில் கட் பண்ணாலும் ரொம்ப நைஸாக கட் பண்ண முடிஞ்சவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அல்லாமல் எல்லா அளவும் ஒரே மாதிரி வராது. இந்த ஒரு ஸ்லைசர் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக ஸ்லைஸ் பண்ணி வரும். அப்புறம் இந்த கிழங்கு எல்லாம் ஒன்று ஒன்று எடுத்து பானிபூரி ஃப்ரை பண்ணுற மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியது தான். ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். கிறிஸ்பியாக பார்க்க சூப்பராக இருக்கும். இதில் சில்லி பவுடரும் கொஞ்சம் போட்டு உப்பும் தூவி குலுக்கி எடுத்தால் போதும். சூப்பரான மரிச்சினி கிழங்கு சிப்ஸு ரெடி ஆயிடும். இதை ரோட்டு சைடில் எல்லாம் விற்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்லைஸ் பண்ணுறத வச்சு எண்ணெயில் டைரெக்டாகவும் ஸ்லைஸ் பண்ணி பொரித்து எடுக்கலாம். அப்படி பண்ண முடிகிறவங்க அப்படி பண்ணலாம். இல்லாதவங்க பிளேட்டில் ஸ்லைஸ் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுக்கலாம். எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை பொறுத்து இது பண்ணுங்கள். ஃபைனலாக இதை ஒரு பாக்ஸில் நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சா ரொம்ப நாள் போகும். மினிமம் 1 மந்த் இதை யூஸ் பண்ணலாம். நிறைய ஏரியாவில் இந்த மரிச்சினி கிழங்கு சிப்ஸை குச்சி குச்சி மாதிரி கட் பண்ணி குச்சி சிப்ஸ் மாதிரி பண்ணுவாங்க. அப்படி பண்ணுறதும் ஒரு விதத்தில் நல்லா இருக்கும். இதுவும் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நைஸாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இதையும் ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.